வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல என்பிபி கட்சி யாழ்ப்பாணத்துல எப்படி வந்தது, இதுக்கு என்ன காரணம், தமிழர்கள் நாம் பிரிந்திருந்ததுதான் காரணமா, இல்லாட்டி அதுக்கு மேல வேற ஏதாவது காரணம் இருக்குமா என்றும், மற்றது அர்ஜுனா அவர்கள் வென்றுட்டார் தேர்தலில், அவர் பாராளுமன்றம் போறார், அது பற்றியான ஒரு சின்ன விமர்சனமும் அதுக்கு காரணமானவர்கள் யாருன்றதை பற்றி ஒரு சின்ன விமர்சனமுமா இந்த வீடியோ கொண்டு போக போறேன். முதல்ல உங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கு அர்ஜுனா வந்தது?
சந்தோஷம், நல்ல விஷயம்.
என்ன இப்படி ஏனோ தானோ மாதிரி சொல்றீங்க? மறுபடி
இல்லை,
தாய்க்குளம் தான் உண்மையா அர்ஜுனா சப்போர்ட் பண்ணினது.
நல்ல விஷயம்தான். இனி போனால் ஓரளவு மக்கள் வச்ச கோரிக்கைகளை இப்போ மற்ற அரசியல்வாதிக்கு சொல்கிறத தான் இவருக்கும் சொல்ல வேணும். தேர்தலுக்கு வரைக அவரும் அரசியலுக்கு இறங்கிக்க அவரும் தான் மக்களுக்கு நல்லதை செய்வேன், பல பல ஊருக்கு போய் எத்தினோ இது எல்லாத்தையும் கோரிக்கைகளை வச்சவர்.
நான் இதுல சொல்ல வந்தது என்னென்றால், புலம்பெயர் ஆண்டிமேர், இந்த புலம்பெயர் ஒரு ஆண்டிமேர் என்ற ஒரு இப்ப அந்த புலம்பெயர் ஆண்டிமேர்ன்றது ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ், ஒரு ஒரு நல்ல சக்தியா இலங்கையில இப்ப பேசப்படுது. ஏன்னா அர்ஜுனாண்ட வெற்றிக்கு முக்கிய காரணமே புலம்பெயர் ஆண்டிமேர் தான். நீங்களும் ஒரு ஆண்டிமேர் இதெல்லாம் மாறுங்க கேட்டகரியில். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்னடா அது உண்மை. என்னடா இவர்கள் இங்கே வேலை செய்து கஷ்டப்பட்டு போங்கள, நீங்களும் வேலைக்கு போறீங்களானே, மற்றது வீட்டு வேலைகள் பிள்ளைகள் அப்படியே இதுகளையும் செய்து கொண்டு அரசியல்லையும் ஆர்வத்தை காட்டி அங்கே இருக்கிற உறவினர்களுக்கும் போன் அடிச்சு இங்கே இருக்கிற டிக்டாக்குகள்லையும் கலந்து கொண்டு ஆதரவை தெரிவிச்சு ஃபேஸ்புக்கில் சப்போர்ட் பண்ணி ஏதோ தங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன பொருளாதார உதவி செஞ்சு கொண்டு இப்படியான விஷயத்தை இந்த புலம்பெயர் ஆண்டிமார், எனக்கு புலம்பெயர் ஆண்டிமார் கொஞ்சம் சக்தி வாய்ந்தவர்கள் எனக்கு தெரியும்.
அதோட சங்கட
என்ன நானும் ஒரு புலம்பெயர் ஆங்கிள்லாம் இங்கே ஊர்லான்னு இங்கே லண்டன்லாம் இருக்கிறேன். அப்ப எனக்கும் புலம்பெயர் ஆண்டிமார் சக்தி தெரியும். ஆனா இவ்வளவு சக்தி ஒரு ஒரு சாதாரண ஒருத்தரை ஆண்டிய கூட அரசனாக்கிற இது என்னடா இது, டாக்டரை கூட எம்பி ஆக்குற சக்தி வந்து இவர்களுக்கு இருக்கு. நான் கொமெடிக்கான்னு சொல்லல, இது உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயம் இல்லை. இப்போ வந்து சோர்ந்து போன மாதிரி இருக்கா? தேர்தலில் ஜெயிச்சா பிறகு திடீர்னு நீங்க மீட்டர் குறைஞ்சிட்டு தான் என்ன சப்போர்ட்டு
இல்லை இல்லை அவருக்கு ஆரம்பத்தில் ஆதாரம் இல்லாமல் ஒரு எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாருன்ற ஒரு அந்த ஒரு கவலை இருந்தது.
அந்த தாய்க்குணம் அந்த
பாவமேற்ற வேலையை விட்டுட்டார். இல்லை இந்த ஆட்டி ஜெயிலுக்கு போய்க்கேன் சிரித்தபடி போய்க்கெல்லாம் பார்க்க சரியான வேதனையாக இருந்த இது.
நீங்க சரியா கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க.
அப்படியான இதுவெல்லாம் பார்க்க ஒரு இரக்கம் வந்தது. அதே நேரம் உங்களோட யாழ்ப்பாணம் வைத்திய எல்லா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கனவே கதைக்கணும். வைத்தியசாலைகளெல்லாம் நல்ல கவனிப்பு இருக்கின்றதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு தானே மக்களுக்கு.
ம்
அவை கொஞ்சம் முந்தி இருந்ததை விட கேர்லெஸ்ஸாக கவனிக்காமல் கொஞ்சம் ஏனோ தானோ உண்டு சேவை செய்த டாக்டர்ஸ் மாதிரிலாம் இப்போ கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் கவனிக்கணும்.
ஆமாம், ம்
அதுகளால் தான் இப்போ சரி. இனி அவர் இப்போ பாராளுமன்றம் போனாலும் உண்மையாகவே அவர் வேறு நோய் இதுகளில் கவனம் செலுத்தாலும் வைத்தியத்துறையில் கொஞ்சம் கவனம் செலுத்தி அதில் நடக்கிற பிரச்சனைகளை கவனம் சேரண்டாலே பொதுமக்களுக்கு ஒரு சாதாரண அரசு வைத்தியசாலைக்கு போகிறவைக்கு ஒரு நல்ல கவனிப்பு இருக்கிறது.
நிச்சயமா நிச்சயமா.
உண்மையாகவே இப்போ கஷ்டப்பட்ட வரைக்கும் நல்ல காசு உள்ளவன் ப்ரைவேட்டாக போயிடுவான்.
இருந்தவனை உசுப்பி விட்டுட்டீங்க. சாவச்சேரியில் சிவனேன்னு இருந்தவனை உசுப்பி விட்டு இப்ப பாருங்க, அவன் எனி டைம் அவர் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணலாம். என்னடா எம்பின்ற அந்த அந்த தகுதி அந்த பதவி சாவச்சேரி எம்பியா இருக்க இனி சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல அவர் கண்ணும் கருத்துமா இருப்பார்.
அதுவும் அவர் சாவச்சேரி எம்பியாக இருக்கிறபடியா.
ஏன்னா மக்கள் விட மாட்டார்கள். நீங்க எத்தனை வாக்குறுதிகள் தந்தீங்களானே. இப்ப நான் அர்ஜுனா பற்றி குறையா காய்ச்சா நீங்க வீட்டை இரவு சாப்பாடு பாடி விட்டுருவீங்க.
இல்லை இல்லை இல்லை, அவர் மக்கள் பார்த்தா
அதுக்கு நான் அதை பெரிய கதைக்கே இல்லை. ஸோ அடுத்ததா வந்து நான் இதுல என்ன சொல்ல போற விஷயம் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். அனுரா இப்ப தேர்தலில் ஜெயிச்சிருக்கார். அனுரா என்பிபி கட்சி வென்றிருக்கு யாழ்ப்பாணத்துல அமோக வெற்றி, 3 சீட்டுகள் எடுத்திருக்காரு. இந்த 3 பேரும் எங்களுக்கு மேலே பேர் தெரியாதவர்கள் தான். இந்த தேர்தலில் ஜெயிக்க மாட்டோம் எனக்கு தெரியாது யாருன்னு. அதுல ரஜீவன் எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் தான். அவர் மற்றதெல்லாம் தெரியாது, இவ்வளவுக்கும் இவ்வளவு பிரபலமானவர் தெரியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் வந்து இப்ப சமீப காலமா ஒரு 3 மாதமா அரசியலை ஆழ்ந்து கவனிச்சு வரீங்க.
இப்போ கிடைச்சது அவன் 3 பேருக்கும் நீங்கள் அண்டைக்கு சொன்ன மாதிரி தான். இப்போ ரெண்டு மூணு தொடர்ந்து சொல்கிறதான். அனுராண்ட பேரால் வந்த கிடைச்ச சீட் தான் அந்த 3 சீட்டும்.
இல்ல இப்ப பரவலா ஒரு பேச்சு, பெரிய அரசியல் நிபுணர்கள், தொலைக்காட்சி ஊடகங்கள், தமிழர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, தமிழ் கட்சிகளுக்குள்ள ஒற்றுமை இல்லை, அதனால என்பிபி வென்றுட்டுதுன்னு சொல்றார்கள். இது சம்பந்தமா நான் எந்த கருத்தை சொல்றேன். இது சம்பந்தமா நீங்கள் ஏதாவது வச்சிருக்கீங்களா? அப்புறம்
அப்படி பார்த்தா சிங்களத்திலேயும் நல்ல ஒற்றுமையாக தான் இருந்த சிங்கள கட்சிகள் எல்லாம். அப்படின்னு அவைக்கு ஆசனம் இல்லாமல் போனோம்.
அதுதான் முதல் முறையா வடக்குல ஒரு சிங்கள கட்சி வென்றிருக்கல அந்த அடிப்படையில. ஸோ இப்ப நான் ஒன்று சொல்லவா, அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனாவை ஏன் பிடிக்குது மக்களுக்கு?
மக்களோட மக்களாக புழங்குறது.
பழங்குற ஓகே. அதை விட இன்னொன்று இருக்கு தெரியுமா, விசில் ப்ளோவர்ஸ் ஒரு பதம் ஒன்று இருக்கு ஆங்கிலத்தில். நீங்க ஒரு தொழிலில் இருந்தீங்க என்றால் அந்த தொழிலேயே தவறு நடந்திருக்கு சொல்றதுக்கு ஒரு கட்ஸ் வரும். ஸ்னோடவுன் என்ற ஒருத்தர் அமெரிக்கா புலனாய்வுல ஒரு கம்ப்யூட்டர் புரோகிராமராக இருந்தவர். அவர் வந்து அமெரிக்கா வந்து அரசு வந்து தங்களுடைய மக்களை உளவு பார்க்குது என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பம்ஷெல் விஷயத்தை வெளியிட்டு பிறகு நாட்டை விட்டு தப்பி ஓட வேண்டிய நிலைமை வந்தது. அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. இப்ப ஸ்னோடவுன் போய் தேர்தல் என்றாலும் தேர்தலில் வெல்லக்கூடிய வெல்லுவார் யார் எங்க அமெரிக்காவில், ஆனால் விட மாட்டாங்க. அதே மாதிரி அர்ஜுனா அவர்கள் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல ஒரு இவ்வளவு ஒரு ஊழல் நடக்குது, ஸ்கேனர் எல்லாம் வேலை செய்யதில்லை, சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு, வெளிநாட்டிலேருந்து வந்த பணம் கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு, ஆனால் ஒன்றுலேயும் வேலை நடக்குது இல்லை, வார பேஷண்ட்ஸோட ஸ்கேன் பண்றதுக்கு வெளியே தனியாருக்கு அனுப்புகிறார்கள், ஓவர் டைம் அடிச்சு போட்டு வைத்தியர்கள் நிற்கிறார்கள் இல்லை, இவ்வளவு பேர் வைத்தியர்கள் இங்கே வேலை செய்யணும், இவ்வளவு பேர் நிற்கிறோம் இல்லை, பாலியல் பிரச்சனை, அது அந்த டைப்லேயும் சில விஷயங்களை சொன்னார். இப்படி சொன்னோன்னா மக்கள் அதிர்ந்தார்கள். ஓமோ இல்லையோ? இதை நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு தெரியும். நான் ஒரு வீடியோ ஓடுறேன்னா அதுக்கு முதல் கொஞ்சம் பேர் பார்த்தாரு. ஆனா இது ஒரு டாக்டரை சொல்லிக்க மக்கள் அதிர்ந்தார்கள். அதிர்ந்து அவருக்கு ஆதரவு பெருகிச்சு. அவரை ஒரு ஒரு ஹீரோவா பார்க்க தொடங்கினார். இவ்வளவு தைரியமான ஒரு ராபின்ஹுட் மாதிரி ஒரு ஹீரோ, அரச இயந்திரத்துக்கு எதிராக தன்னோட வேலை செய்யறது. இப்ப அதை வைங்க, அப்படியே வச்சுட்டு அனுராவை பாருங்க. அனுரா ஜனாதிபதியா ஆகினார். 42% வாக்குகள் எடுத்து ஜனாதிபதி ஆகணும்னா அவர் என்ன செய்தார்?
கவர் வேண்ட ஊழல் இல்லை, எல்லாரும் செய்த
இங்க பாருங்க, ஜனாதிபதி மாளிகைக்குள்ள இவ்வளவு வசதி இருக்கு. இங்க பாருங்க, ஆர்கானிக் உடுப்புகள், ஆர்கானிக் மரக்கறிகள் நுவரெலியால இருந்து வருது. இங்க பாருங்க, இவர்களுக்கு இவ்வளவு பாதுகாப்புக்கு இவ்வளவு செலவழிக்குது. இங்க பாருங்க, ஒருத்தருக்கு செக்யூரிட்டி இவ்வளவு பென்ஷன் போகுது, இவ்வளவு பேருக்கு இவ்வளவு பென்ஷன் போகுது, இவ்வளவு காசு விரயமாகுது, ஜனாதிபதிக்கு இவ்வளவு சம்பளம் போகுது. எக்ஸாக்ட்லி அர்ஜுனா சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல செய்ததை தான் அனுரா செய்தார்.
அதே ஃபீல்டில் இருந்துண்டு
இது வந்து சாதாரண இந்த ஊழலை எதிர்க்கிற, இப்ப அனுரா வந்து ஊழலை எதிரியா பிக்ஸ் பண்ணிட்டார். இது வந்து சாதாரண சாமானியர்கள் நாடி துடிப்பை டச் பண்ணிச்சு. அப்ப அது வேற அனுராவை ஏனோ தானோன்னு இருந்தவர்கள் கூட பார்க்க தொடங்கினார். யாரடா அப்ப அவன் யாராவது சொல்லுவானே, இந்த நான் இவ்வளவு வசதியான எனக்கு ஒரு வேலையோடு இருக்கு, இங்க வேற எனக்கு இவ்வளவு வசதி இருக்கு, எனக்கு இவ்வளவு பென்ஷன் இருக்கு, இதெல்லாம் தேவையில்லாத, எனக்கு இந்த மனுஷிக்கு பாஸ் இருக்கு, டிராவல் கார்டு பாஸ் இருக்கு, இப்படி இவ்வளவு நான் சொல்றது யோசிச்சு பாருங்க. இங்க தான் இவ்வளவு இது வந்து சாமானியர்களுக்கு பிடிச்சது, சாமானியர்களோட பழகுற விதம் மக்களுக்கு பிடிச்சது. இவ்வளவு நான் உங்களுக்கு சொல்றது மக்களோட மக்களை கிட்டத்தட்ட அர்ஜுனா செய்ததை தான் அனுராவும் செய்தவர்.
மக்களோட மக்களா பழக
அனுரா ஒரு விசில் ப்ளோவரா மாறினார். விசில் ப்ளோவர் என்றால் ஜனாதிபதியா இருந்து கொண்டே ஜனாதிபதிகள் செய்கிற ஊழலை சொல்றார், ஜனாதிபதி கிடைக்கிற வசதிகளை சொல்றார். இவர் ஊழல் பட்டியல், இந்த வெளிநாட்டு கார்கள் இறக்குமதி செய்த விவரங்கள் இதெல்லாம் வெளியிட மக்களுக்கு இந்த முந்தியிருந்த அரசியல்வாதிகள் மேல ஒரு வெறுப்பு வந்துட்டு, வெறுப்பலை வந்துட்டு, வெறுப்பு வரைய இவரையும் பிடிக்க தொடங்கிட்டு, யார் அனுராவையும் பிடிக்க தொடங்கி, என்ன எளிமையா இருக்கிறான், அவற்றை வீடு எத்தனை வருஷமா 10 15 வருஷமா அரசியல் இருக்காங்க, 95 ஆண்டுல இருந்து அரசியல் இருக்காரு, அரசியல் இருக்கான். வீட்டை போனா சாதாரண ஒரு அஸ்பெஸ்டஸ் சீட் அடிச்ச வீடு. இவ்வளவு நாள் அரசியல் இருக்கானுக்கு என்ன இவ்வளவு வசதி இல்லையா? பாருங்க, எங்கட எம்பி மேல இவ்வளவு வசதியா இருக்கிறான், கொழும்புல வீடு, அங்க வீடு, இங்க ஏக்கர் காணி. அப்ப எங்களுக்கு இந்த 3 தமிழ் எம்பிக்களையும் செலக்ட் பண்ணினது 3 பேருக்காண்டி செலக்ட் பண்ணல, அனுரா காண்டி, அனுரான்ற ஒற்றை மனிதனுக்காண்டி. என்பிபி கட்சிக்கும் இல்லை, என்பிபி கட்சி இந்த பொலிசிகளுக்கும் இல்லை. அனுரான்ற ஒற்றை மனிதன் ஏறக்குறைய அர்ஜுனா சாவகச்சேரியில செய்த அதே வேலையை தான் அனுரான்ற ஒற்றை மனிதன் செய்தான்.
அந்த விளம்பரங்களும் நிறைய பத்திரிகைகள் அவரை பிடிச்சது.
சோசியல் மீடியாவும்
சோசியல் மீடியாவும்
அதை கூட மக்களிடத்தை போய்
42% இருந்து 62% மாறினதுக்கு ஒற்றை காரணம் இந்த ஒற்றை மனிதர், ஒன் மேன் ஆர்மி. அப்ப நாங்கள் வந்து தமிழர்களோட ஒற்றுமை இல்லாததான் இந்த இது கிடைச்சதுன்னு சொல்றதுல அர்த்தமே இல்லை. ஏண்டா மக்களுக்கு எங்கட அரசியல், இப்ப தமிழ் அரசியல்வாதியில ஒருத்தர் 25 வருஷமா இப்ப அனுராவ மாதிரி 95ஆம் ஆண்டு அரசியலுக்கு வந்து இன்றைக்கும் ஒரு அஸ்பெஸ்டஸ் சீட்ல உள்ள வீட்டுல ஒரு கொட்டில் வீட ஒரு நார்மல் வீட்டுல இருந்து கொண்டு வேலைக்கு போய் வந்து வார ஒருத்தரை காட்டுங்க, ஒரு அரசியல்வாதி, ஒரு எம்பியை காட்டுங்க.
இல்லை, ஒரு உரிமை இல்லை.
அப்படி ஒரு எம்பி உருவாகி, ஒரு அந்த கட்சியில ஒரு தொண்டன் உருவாகி நேர்மையா இருந்தா கூட அவனை பிழைக்க தெரியாம வீட்டை அனுப்பிடுவான். அப்ப எங்கட தமிழ் மக்கள், எங்கட யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவு முட்டாளு அப்படி நினைக்காங்க. பலர் அப்படித்தான் சொல்லிடுறாங்க, ஒற்றுமை இல்லாதபடியே தான் விரல் ஓட் பண்ணாரு. இல்ல, தமிழ் மக்கள் வடிவா பார்த்தாரு. எங்கடையில யார் இப்ப அனுராக் ஈக்குவலா ஒருத்தர் எங்களுக்கு எங்கள்ல யார் எங்கட தமிழ்ல ஒருத்தனை காட்டுங்க, ஒரு எம்பியை காட்டுங்க. அப்போ இவர் இவ்வளவு சொல்றாரு இவ்வளவு செய்யறாருன்னு அவர் மேல வந்த ஒரு ஈர்ப்பு, அந்த திசை காட்டுகின்ற சின்னத்துக்கு யார் வாக்கு நின்றாலும் போட்டிருப்பாரு. இங்க இது வந்து இனவாதம்னு சொல்றாரு. யோசிங்க, இப்ப நீங்க யோசிக்கிறீங்க, மாத்தறையில ஒரு தமிழ் பெண் இருக்கு சிங்கள ஏரியால. அப்ப அங்க உள்ளவர்கள் கேட்கல, என்னண்டு இங்க தமிழ் பெண்ணை போட்டிருக்கிறீங்களா, எங்கட சிங்கள தமிழர் வந்து தமிழர் ஆக்கிரமிப்பு செய்யறாங்களா கேட்கல வருது
அதுக்குரிய அந்த அனுராண்ட ஒரு சக்திக்கு கிடைச்ச அந்த வரவேற்பு மக்கள்
வரவேற்பு. அப்ப அனுரா வந்து இன மதம் மொழின்னு பார்க்கலன்னு சொல்றேன்னா அது சொல்ல மட்டும் இல்லை, செயல்லையும் காட்டுற. நாங்கள் என்ன செய்யறோம் என்றால், எங்கள ஒற்றுமை இல்லாதெல்லாம் நாங்கள் சோத்த முடியும். எங்கள ஒற்றுமையா இருந்து யாரை நீங்க அனுப்ப போறீங்க? புதிய முகங்களை அனுப்பிடுறீங்களோ? இல்லையே,
உள்ள பழைய ஆக்களை தான்
பழைய ஆட்கள் தானே அனுப்புறீங்க. ஸ்ரீதரன் கிளிநொச்சியில பண்றது என்றால் அது ஒரு கிட்டத்தட்ட அவர் ஸ்ரீதரன் செய்யறது ஒரு பிரதேசவாதம். அனுரா வந்து மாவடி கங்கையில இருந்து தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வருவோம்னு யோசிக்க கிளிநொச்சியில இருந்த தண்ணியை யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரா ஸ்ரீதரன்.
விஸ்வமடு இருந்த அனுராண்ட கட்சிக்கு யாழ்ப்பாணத்தில் பழைய பழைய கட்சியிலேருந்து வந்து கேட்டேன்னு சொன்னவர் அந்த தர்மலிங்கம் என்ற அவர் அதில் இருந்தவர் சொல்கிறார் நிற்கிறதுக்காண்டி. ஆனால் அவர் ஒருவருக்கும் அதை கொடுக்கல, புது ஆக்களாகவே கொடுத்தது.
அதான் இப்ப நான் இதுதான் நான் சொன்னேன். அல்ல இடம் இது நான் வந்து கால் ஜுங்கண்ட சீக்ரோனசிட்டியை பற்றி சொல்றேன். அமெரிக்கா ஒரு இருண்ட மேகம் சூழ்ந்திருந்தது பிடன் ஆட்சி காலத்துல. எப்படி என்றால் அது ஒரு வித்தியாசமான மருத்துவ மாஃபியாக்கள், அந்த வேற அந்த வானவில் குரூப், மீடியாக்கள் ஒரு பக்கத்தில் வந்து கோஆபரேட் வந்து அப்படியே அமுக்கி கொண்டிருந்தது.
ஓ
விடிவு வராண்டே மக்கள் நினைச்சு கொண்டிருந்தது. ட்ரம்ப் வந்து ஒரு முத்தமன் இல்லை, நான் சொல்றேன். அதுல அந்த சமயத்துல ட்ரம்ப் வென்றது ஒரு பெரிய அதிசயம். ஏனென்றால் $1000 மில்லியன் செலவழிச்சு கமலா ஹாரிஸ் பிரச்சாரம் செய்கிறா, வெறும் 400 மில்லியன்ல ட்ரம்ப்.
இல்லை இல்லை
எப்பவுமே அதிக பணம் செலவழிக்கிறவர்கள் தான் வெல்லுவார்கள். ட்ரம்ப் அவர்கள் விரும்பல. ஆனால் எப்படியோ வென்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு விடிவு பிறந்த மாதிரி அமெரிக்கா. இன்றைக்கு பாத்தீங்கன்னா என்றால் மேடிசன் ஸ்கொயர்ல ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ட்ரம்ப் நிற்கிறார், பக்கத்துல ராபர்ட் எஃப் கெனடி, என்னுடைய ஒரு பெரிய ஒரு கடவுள் மாதிரி, என்ன விருப்பமான ஒரு மனிதன், நேர்மையான மனிதன், ஒரு பரிசுத்த ஆத்மா, மருத்துவ மாஃபியாக்களுக்கு எதிரான மனிதன் பக்கத்துல நிற்கிறார்.
விருப்பம்
பார்க்க அந்த நீங்க பாத்தீங்கன்னா அந்த வர்ற கரகோஷமும் அந்த ஒரு பெரிய ஒரு எழுச்சி ஒன்று அமெரிக்கா நடக்குது.
மக்கள் ஆரவாரம்.
இவ்வளவுக்கு நீங்க ட்ரம்பை பற்றி ட்ரம்ப்ட வரலாறு தெரியுமோன்னு சொல்லாங்க. எனக்கு அவ்வளவு எனக்கு வரலாறு தெரியும். ட்ரம்ப்ட வரலாறு, இளம் வயதில் அவர் என்ன செய்த பிரச்சனைகள், பேங்க்ரப்சி அடிச்சதுல இருந்து எத்தனை மனைவிமார்கள், சின்ன வீடுகள் எல்லாமே எனக்கு தெரியும்.
ஆனால் அவரோட அடிக்க
இப்ப அவருக்கு 75 வயது. அவர் வந்து ரிடம்ஷன், தான் செய்த பாவங்களுக்கு சில மன்னிப்பு எடுக்கிற பாக்குறாரு தெரியும். ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர். இவரை மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுரா மாதிரி தான் ட்ரம்ப் வந்தா ஒரு கரிஸ்மேட்டிக்
அதோட ரெண்டு தரம் துப்பாக்கி சூட்டுக்கும் ட்ரை பண்ணினவ இந்த வேற விடாம
டிரைவ் பண்ணி இதெல்லாம் மேலே ஏதோ ஒரு மேலே இருந்த தப்பிட்டு எழுச்சி வருது அமெரிக்கால.
தப்பிட்ட
பக்கத்துல மருத்துவ மாஃபியாக்கள் கிட்டத்தட்ட 30-40 வருடமா அமெரிக்காவை ஆட்கொண்டு நீண்ட நாட்களமே மருத்துவ மாஃபியாக்கள் இருக்காங்க. இந்த கடைசி ஒரு 10 வருடங்கள்ல ஓவரா போயிட்டாங்க.
கோவிட் வேற
கோவிடை உருவாக்கினதே அவர்கள் தான். சீனால மருத்துவ ஆய்வுக்கூடத்துக்கு அமெரிக்கா வந்து காசு கொடுக்குது ஆராய்ச்சியை செய்யணும் இந்த வைரஸ். அதை லீக் பண்ணதும் அவர்கள் தான். உலகத்தில் உள்ள அத்தனை நோய்களுக்கும் பின்னால ஏதோ ஒரு விதத்துல காரணம் இவர்களாக இருப்பார்கள். ஆப்பிரிக்கால எய்ட்ஸ் உருவானதுல இருந்து எய்ட்ஸ் எப்படி வந்தானே தெரியாது. அந்த சமயத்துல இந்த சிடிசி டைரக்டர் ஃபவுச்சி தான் அந்த சமயத்துல அதை ஹேண்டில் பண்ணவர், பரவ விட்டார். இந்த விஷயத்த பிரான்ஸ்ல இருக்கிற ஒரு சயின்டிஸ்டுக்கு ஆப்பிரிக்கால இப்படி ஒரு வருத்தம் பரவுது, இங்க ஐரோப்பாலையும் பரவுதுன்னு சொல்ல அதை வெளியில வர விடாம கொஞ்ச நாள் வச்சிருந்து நல்லா பரவ விட்டார். அவர் தான் இந்த கொரோனா சமயத்துல பெரிய ஆளா இருந்தார் சிடிசி டைரக்டர். ஓகே, அதை விடுவோம். அங்க ஒரு அமெரிக்கால ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்கு, நல்ல ஒரு எழுச்சி. அது ஒரு கோஆபரேட் நாடு தான், இல்லை சொல்றேன், ஒரு நல்ல மனிதன் பின்னால நிற்கிறான், நல்ல எழுச்சி நடக்குது. இங்கால பாத்தீங்கன்னா இலங்கையில ஒரு எழுச்சி. அனுரா வந்து கிட்டத்தட்ட இவரை மாதிரியான ஆள் தான், ராபர்ட் எஃப் கெனடி மாதிரியான ஆள் தான். ராபர்ட் எஃப் கெனடி இப்ப பாரம்பரிய பணக்கார அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தாலும் அனுரா வந்து நோக்கம் ரெண்டு பேர்ட்ட நோக்கம் ஒரே நோக்கம் தான், ஊழலாக அகற்றுவோம்.
நோக்கம்
இவர் எப்படி பாராளுமன்றத்தில இருந்து ஏதோ இதுகளை கிளீன் பண்ணுவான்னு சொல்றாரு, அழுக்களை அகற்றுவார்.
ட்ரம்ப் சொல்றார் ஸ்வாம்ப் கிளீன் பண்ண போறார், ட்ரைன் த ஸ்வாம்ப். இந்த அந்த சேறு பிடிச்ச அழுக்கு பிடிச்ச இதை குளத்தை ட்ரைன் பண்ண போறேன், அப்படியே கிளீன் பண்ணி விட போறேன்.
குளத்தை.
ரெண்டு பேர்ட்ட சோத்துறோம் ஒரே மாதிரி இருக்கு. என்ன நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போமா? நன்றி நண்பர்.